தியாகிகளான தலைவர்களாலே சுதந்திரம் என்பதை அடைந்தோமே. ஒரு சிலர் மட்டும் அனுபவிக்காமல் பலருக்கும் பயன் பெறச் செய்வோமே. ஊருக்கு உழைச்சாலே ஏழை உரிமையை மதிச்சாலே பெருமைகள் தேடி வரும், தானே பதவிகள் நாடி வரும். வாங்கையா வாத்தியாரையா வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா, வாங்கையா வாத்தியாரையா. அற்புதமானவர்களே, எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை நாம் இன்னைக்கு கொண்டாடுறோம். ஆனால் அந்த குடியரசு குடியரசாக இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எழுப்பினோம்னா, பரவாயில்ல, உலக நாடுகளை விட எவ்வளவோ பரவாயில்ல இந்தியா அப்படி தான் நம்ம நினைக்க தோணுது. ஆனாலும் இன்னும் நாம் நம்ம முன்னவர்கள் தியாகிகளான தலைவர்களெல்லாம் பண்ணாங்க பாருங்க, சுதந்திரம் கிடைச்சாங்க பாருங்க, கொடுத்தாங்க பாருங்க, அந்த வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை அதனுடைய பயனை நாம் இன்னும் நம்ம வந்து முழுசாக அதை உணர்ந்தோமா அப்படின்னா இல்லவே இல்லை. எங்கே பார்த்தாலும் பாருங்க லஞ்ச லாவண்யம், ஊழல், எங்கே பார்த்தாலும் அந்த சாதி மத பேதம், எங்கே பார்த்தாலும் ஒரு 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 ஆணவ கொலை, எங்கே பார்த்தாலும் பெண்ணியம் பாதிக்கப்படுற ஒரு பாலியல் சூழல். இதெல்லாம் பார்த்தா என்ன தோணுதுன்னா, நம்ம காட்டு மிராண்டி வாழ்க்கையிலேருந்து நம்ம இன்னும் மீளவே இல்லையோ அப்படிங்கிற வருத்தத்தோடு தான் இதை நம்ம நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. இது பாருங்க, தியாகிகளான தலைவர்களாலே சுதந்திரம் என்பதை அடைந்தோமே, ஒரு சிலர் மட்டும் அனுபவிக்காமல் பலருக்கும் பயன்பெறச் செய்வோமே. பாருங்க, அதிகார பரவலை எல்லா குடிமக்களுக்கும் கொடுக்கணும், எல்லாருக்கும் ஒரு சமநிலையை வைக்கணும், சமநீதியை கொடுக்கணும், சமபங்கு இருக்கணும் தான் எல்லாமே அந்த நோக்கத்தோடு தான் பாடுபடுறோம். பாடுபட்டாங்க, பயன் போய் சேரலை. வளர்த்தவன் தான் இன்னும் போயிட்டே இருக்கான், ஒன்றுமே இல்லை. நீங்கள் பாருங்கள், இந்த பாட்டு வந்து நம் நாடுன்னு ஒரு படம், வாலி சார் எழுதின பாட்டு. இது என்றைக்குமே பொருந்தும். நான் நிறைய கூட இதை நான் அடிக்கடி நிறைய மேடைகளில் கூட நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அதிகார பரவல்ங்கிற அந்த அற்புதமான ஒரு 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 எண்ணத்தை நாம் விட்டுட்டோம். யாருக்குமே அரசியலுங்கிறது என்ன ஆகிப்போச்சுன்னா, மோசடி செய்கிறது, ஏமாத்துறது, பிடுங்கிறது, ஆசை காட்டி மோசம் பண் மோசம் செய்கிறது, எவ்வளோ நம்மளுக்கு சுயநலமாக இருக்க முடியுமோ இருக்கிறது அப்படின்னு நீ அரசியல் பாழ்பட்டு போச்சு. அரசியலுங்கிற ஒரு அரசு இயல்ங்கிற ஒரு அற்புதமான ஒரு மக்கள் சேவை பொது தொண்டு செய்ய வேண்டிய ஒரு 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 நிறுவனம் இன்னைக்கு புற்றுநோய் அரிச்சு போய் என்ன எப்படி மீளப்போதோ அப்படிங்கிற ஒரு பெரிய கவலையிலேயே இன்னைக்கு சமூக உண்மையான தாக்கம் சமூகத்தின் மேல் அக்கறை உள்ளவங்கள்லாம் வருத்தப்படுறாங்க.
பாருங்க, குடியரசுனா என்ன? நாம் குடியரசுனா குடிகள் அரசை நிறுவனமாக்குது, ஒரு ஒரு அரசை வந்து ஒரு ஒரு நிர்மாணிக்குது. இந்த குடிகள் மக்கள் ஒரு அரசை நிர்மாணிக்கிறாங்க, இதுக்கு தான் பேர் குடியரசு, மக்களுடைய அரசு. இதை எப்படி ஒரு நிர்மாணிக்கிறாங்க? அவங்க ஒரு தேர்தலுங்கிற ஒரு முறை மூலமாக அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான ஆட்சியாளர்களை அவங்க நியமிக்கிறாங்க. இப்படித்தான் இதுக்கு பேர் குடியரசு. என்ன ஆச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் வாங்கணும், ஆகஸ்ட் மாதம் பாஞ்சாம் தேதி. அப்போ டொமினியன் அந்தஸ்து தான் நமக்கு கிடைச்சது. மவுண்ட் பேட்டன் பிரபு அவங்க நியமித்த ஒரு இந்திய ஒரு ஒரு அரசு சட்டம் தான் அவங்க வந்து ஆங்கிலேயர் ஒரு நிர்ணயித்த சட்டம் தான் நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் நாற்பத்தி ஏழுக்கு பின்னால் டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் ஒரு அரசியல் அரசியல் நிர்ணய சபை கூடி நமக்குன்னே ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கி நாமளே ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி மாதம் இருபத்தாறாம் தேதி வந்து ஒரு குடியரசு ஆக்கணும். அன்னிலிருந்து ஜனாதிபதியாக வந்தோம். ஆனால் அந்த குடியரசை நாம் கட்டி காக்கிற தன்மைக்கு, நம்ம கடமைக்கு நாம் வந்து ஏதுவாக இருக்கிறோமான்னா இல்லவே இல்லை. எப்படி வந்து மகாகவியே அந்த காலத்திலேயே நாம் வந்து அடிமையாக இருக்கிறோன்ற கூட தெரியலையே, இந்த ஒரு அடிமையாக இந்த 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 ஆங்கிலேயர்களுக்கு நம்ம அடிமையாக அடிமைப்பட்டு கிடக்கிறோன்ற கூட தெரியாமல் இருந்தாங்களே இந்த மக்கள் அப்படின்னு சொல்லி எப்படி வருத்தப்பட்டாரோ, அதை போல் இன்னைக்கு இந்த குடி அரசு இன்னைக்கு பாருங்க, குடி அரசு ஆக்கிட்டோம், குடி அரசு ஆக்கிட்டோம். இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் சமீபத்தில் ஒரு நாலு நாளைக்கு முன்னால் திருமயம் புதுக்கோட்டை பக்கத்தில் ஜெகஃபர் ஒரு அலின்னு சொல்லி, ஜெகஃபர் அலின்னு சொல்லி ஒரு அறு ஒரு ஒரு ஐம்பத்தெட்டு வயதானவர். அவர் பாருங்க, அவர் வந்து சமூக கடமை ஆற்றுறதுக்காக அங்கே இருக்கிற அந்த மணல் சுரண்டுறாங்க பாருங்க, அவங்க அந்த அந்த க கல்குவாரி விஷயங்கள் இதெல்லாம் வந்து சட்டத்துக்கு புற புறம்பாக பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்திருக்கிறாரு. அவர் பாருங்க, அவர் வந்து போராட்டம் பண்ணியிருக்கிறாரு, தகவல் தெரிவிச்சிருக்கிறாரு. பார்த்தாங்க, அவரை ஒரு லாரி ஏற்றி கொண்டுட்டாங்க. இதோ ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னால் நம்ம நாட்டில் தான் குடியரசினுடைய பெரிய பயன் நமக்கு அதான் கிடைச்சிருக்கு. பாருங்க, உலகமெங்கும் பதினஞ்சு கோடி குழந்தைகள் போர்ச்சூழலால் பாதிக்கப்பட்டு அனாதை ஆயிட்டாங்க. நாற்பத்தி ஏழு கோடியே முப்பது லட்சம் குழந்தைகள் எங்கெல்லாம் போர் பாதிச்சிருக்காங்களோ அங்கெல்லாம் அந்த நாற்பத்தி ஏழு கோடி முப்பது லட்சம் குழந்தைகள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. போர் சூழல் பாதிக்கப்பட்ட பகுதியில் தான் வாழ்ந்துங்கிறாங்க, எல்லாத்தையும் இழந்து. பாருங்க, ஆறு குழந்தைகளில் ஒரு குழந்தை இந்த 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 நாட்டில் ஒரு போர் ஒரு போர் சூழலில் தான் வாழ்ந்துட்டு இருக்குது. கல்வி கிடையாது, அதுக்கு அப்பா அம்மா கிடையாது. எவ்வளவோ கொடுமையான ஒரு ஒரு வாழ்வியலை கொண்டு போக போகுது. அது என்ன என்ன மாதிரிலாம் தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு பயமாக இருக்குது. ஒரு குடியரசுன்னு நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி ஐம்பதாயிரம் கோடி தமிழ்நாட்டில் மட்டும் பாருங்கள், ஒரு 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 வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி மட்டும் டாஸ்மாக்கில் கிடைக்குது. பாருங்கள், நாம தான் வந்து இரும்பு காலத்தினுடைய முன்னோடின்னு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் நம்ம நம்ம வந்து பெருமைப்பட்டுக்கிட்டோம். இரும்பு கால முன்னோடி ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இரும்பு முதல் முதல் நம்ம தான் யூஸ் பண்ணோம் தமிழ்நாட்டுன்னு. ஆனால் பாருங்கள், அதை குறிப்பிட்டு ஒரு டிவிஷன் பெஞ்சு ஹைகோர்ட்டில் சொல்லுது, நீங்கள் வந்து இரும்பு காலத்தினுடைய முன்னோடின்னு பெருமைப்பட்டுக்கிறோம், ஆனால் ஒரு சாதாரண தாலுக்கா ஆஃபீஸில் இருந்து ஒரு காவல் நிலையத்திலிருந்து எல்லாமே கைவிட்டு கொடுத்தாதான் வேலை நடக்குதுங்கிற அளவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. முதல்ல ஒரு இரும்பு கரம் கொண்டு இதை இதை வந்து நீங்கள் அடக்குங்கன்னு ஒரு ஹைகோர்ட்டு வேதனையோடு சொல்லுது. அது நம்ம காது கேட்க போகிறதில்ல. நேற்று ஒரு சொல்கிறார் ஒரு நீதிபதி ஒரு விழாவில், அதாவது பத்து வக்கீலுக்கு படிக்கிறவங்க, வழக்கறிஞர் தொழிலுக்கு படிக்கிறவங்கள ஏழு பேருக்கு தகுதி இல்லைன்றாங்க. பத்து வழக்கறிஞர்கள் வந்தாங்கன்னா அதில் ஏழு பேர் தகுதி இல்லைன்றாங்க. அப்போ புறையோடி போச்சு. சட்டமும் நீதியும் அந்த எடுத்து ஆளப்பட வேண்டிய, காக்கப்பட வேண்டிய ஒரு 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 பா பாதுகாப்பு போர்வைக்கு வர வேண்டிய ஒரு வழக்கறிஞர்கள். mgr பாட்டி சொல்லுவார், தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ அப்படின்னுவார். எல்லாமே இந்த தோட்டம் காக்க போட்ட வேலிகள் அவங்க பயிர் தின்றாங்க. தின்னி தின்னு தின்னு இந்த குடியரசை வந்து அவங்க வந்து எங்கே போய் முடியுமோன்னு தெரியல. எங்கே பார்த்தாலும் இலவசம் கொடுக்க போகிறோம் பாருங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க டெல்லியில். ஜார்க்கண்டில் மூவாயிரம் கொடுக்க போகிறாங்க பாருங்க. இப்போ என்ன ஆச்சு, போட்டி போட்டு போட்டி போட்டு இலவசங்களை அதிகரித்து அதிகரித்து இந்த வீக்கம் எங்கே போய் வெடிக்க போதே தெரியல. அது ஒரு பெரிய பயங்கரம், யாராலும் தடுக்க முடியல. நாட்டினுடைய இது நான் இந்த ஒரு குடியரசுல ஏன் நான் இதெல்லாம் நான் கொண்டு வரேன் அப்படின்னா பாருங்க, இப்போ மும்பையில் சைஃப் அலிகான்னு சொல்லி ஒரு பெரிய ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட், அவர் ஆக்டர். அம்மா ஷர்மிளா தாகூர் பெரிய நடிகை, பட்டோடி தெரியும் உங்களுக்கு, ஏற்கனவே பெரிய பெரிய பன்னெண்டா பன்னெண்டாவது மாடியில் இருக்கிறாரு ஒரு முக்கியமான ஒரு பகுதியில். அந்த பன்னெண்டாவது மாடியில் வங்காளதேசத்தை சேர்ந்த ஒருத்தன் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாலே இங்கே வந்து வேறு வேறு பேர்களை இங்கே வந்து புழங்கிக்கிட்டு அந்த பன்னெண்டாவது மாடியில் போய் ஒளிஞ்சுக்கிட்டு ஆறு இடத்துல கத்தியில் குத்திருக்கிறான் சைஃப் அலிகானை. திருட போனவன் பாருங்க, பன்னெண்டாவது மாடி, எத்தனை சிசிடிவி கேமரா, எப்படி அவன் உள்ளே போனான், எப்படி பதுங்கினான், ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து நம்ம என்ன சொல்கிறோம், பக்கத்து நாடுகள்லேருந்து இங்கே வர்றவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு கண்காணிக்கணும், அவங்கள வந்து ஒரு கணக்கெடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே சிறுபான்மையை வந்து குறிவைக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம வந்து தடுத்துடுறோம். ஆனால் பாருங்கள், இதெல்லாம் படிக்கும்போது சல்மான் கானுடைய பாபா சித்திக் அவருடைய ஃப்ரெண்டு கொல்லப்பட்டார் நடு ரோட்டில் இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்னால். ஏன் முகேஷ் அம்பானி வீட்டுக்கு முன்னால் ஒரு கார் வெடிக்குது. இப்போ ட்ரம்ப் தெரியும் உங்களுக்கு, அவருடைய வீட்டு அவருடைய ஹோட்டலுக்கு முன்னால் வெடிக்குது. அங்கே பாருங்கள், ட்ரம்ப் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக வராரு. அவர் பாருங்க, ஏற்கனவே தோத்துட்டு மறுபடியும் ஒரு ஜனாதிபதியை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு நாள் ஒரு ஆண்டுகளுக்கு பின்னால் வராரு. அவர் பாருங்க, வந்த உடனே என்ன சொல்கிறாரு, எல்லாரையும் வந்து களை எடுக்கணும், எங்கே இருக்கிறவங்கெல்லாம் சட்டத்துக்கு புறம்பா இருக்கிறவங்களாம் நீங்கள் வெளியே கிளம்புங்கன்னு சொன்ன ஒரு ஆட்சி மாறின உடனே எத்தனையோ பரிதவிக்கிறாங்க அங்கே. அது என்ன பிரச்சனையே தெரியல. அந்த நாடை பாருங்க, அந்த நாடு வந்து பெரிய குடியரசாக சொல்கிறோம். ஆனால் பாருங்களேன், பைடன் போகிறதுக்கு முன்னால் ஒரே நாள் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு இந்த கூட்டத்திலேருந்து ரிலீஸ் கொடுக்குறாரு, மன்னிப்பு கொடுக்குறாரு. போன மாதம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர். பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த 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 நீதி நிர்வாகத்தை பார்த்தா பயமாக இருக்குது. என்ன சொல்கிறாங்க? உச்ச நீதிமன்றம், அமெரிக்க கோர்ட்டில் இருக்கிற உச்ச நீதிமன்றத்தில் ஒன்பது நீதிபதிகள், அந்த ஒன்பது நீதிபதிகளில் ஆறு நீதிபதிகள் குடியரசுக் கட்சிக்கு ஆதரவாளர்களா. அதனால ட்ரம்புக்கு பிரச்சனையே கிடையாது, வெள்ளை மாளிகையிலும் பிரச்சனை கிடையாது. பொது சபையான காங்கிரஸ் இருக்கு பாருங்க, பார்லிமெண்ட், அந்த மக்கள் சபையிலையும் அவங்க வந்து குடியரசு வந்து வலுவாக இருக்கிறாங்க, மேலே செனட்லேயும் வலுவாக இருக்கிறாங்க. அப்போ அவர் நினச்சதெல்லாம் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்ன உடனே வந்த உடனே ஒரு கையெழுத்து போட்டார். உடனே அதை அதை ஸ்டே பண்ணி வச்சிருக்கிறாங்க இப்போ நேற்று. ஸோ எங்கெல்லாம் ஒரு ஒரு பிரச்சனை வருதோ அங்கெல்லாம் ஒரு ஒரு நம்பிக்கை வருது, வராமல் போகலை. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ இருந்த பைடனுக்கு முன்னால் இருந்த ட்ரம்ப் இருந்தார் பாருங்க, இப்போ இப்போ நாற்பத்தி அஞ்சாவது அதிபராக இருக்கும்போது அந்த அஞ்சு அந்த நாலு வருஷமும் எந்த ஒரு போரும் இல்லாமல் தான் இருந்தது. இப்போ வந்த உடனே பாருங்கள், இப்போ உங்களுக்கு காசாவே கொஞ்சம் வந்து போர் ஒப்பந்தம் வந்துடுச்சு, உக்ரைனும் வரும்னு சொல்கிறாங்க, சிரியா, சூடான் எல்லா இடத்துலையுமே ஓரளவுக்கு அது வரும்ன்ற நம்பிக்கையும் இருக்குது. ஆனால் பாருங்கள், இது எங்கே போய் முட்டிக்கிட்டு எப்படி இந்த, ஏன் நான் சொல்ல வரேன், இந்த குடியரசு இந்த குடியரசு இந்த குடியரசுக்கு குடியரசுக்கே ஒரு பெரிய ஒரு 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 பெரிய சக்தி இருக்குது. எப்படின்னா பாருங்க, ஜவஹர்லால் நேருஜி வந்து பிரதம மந்திரியாக வரார். வந்த உடனே அவர் வந்து முதன்மை இராணுவ தளபதி, அதாவது இராணுவத்துக்கு முதல் தளபதியை வந்து நிர்ணயிக்கணும். அப்போ உயர் இராணுவ அதி அதிகாரிகளை கூ கூட்டுறாரு. கூட்டும் போது அவர் கேட்குறாரு, ஜவஹர்லால் நேரு சொல்கிறாரு, அதாவது நம்ம இராணுவ அதிகாரிகளுக்கு அதிகமான அனுபவங்கள் இல்லாதால சுதந்திர இந்தியாவில் நாம் அதை நிர்வகிக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாக இருக்கிறதால நம்ம பிரிட்டிஷ்லேருந்தே யாராவது ஒரு ஒரு அதிகாரியை நம்ம கொஞ்ச நாளைக்கு நாம் வந்து முதன்மை த தளபதியாக நிர்ணயிக்கலான்னு யோசனை பண்ணியிருக்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறது தான் கூப்பிட்டுருக்கேன்னு சொல்லும்போது எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்களாம், ஒருத்தரை தவிர. அந்த அவர் தான் நாத்து சிங் ராத்தோர்னு ஒரு அற்புதமான அதிகாரி, உயர் அதிகாரி, அவர் இராணுவத்தில் நம்ம இந்தியாவை சேர்ந்தவர். நான் மட்டும் பேசலாமான்னு எழுந்துக்கிறார், அனுமதிக்கிறாரு ஜவஹர்லால் நேரு. உடனே பாருங்க எப்படி ஒரு ஒரு பிரதம மந்திரி எடுத்து கேட்குறாரு ஒரு இராணுவ அதிகாரி, நம்ம கூட நம்மளையே நாம் ஆள்றதுக்கு இன்னும் நம்ம வந்து பக்குவப்படலை, நமக்கு இன்னும் அந்த தகுதி வரல, அதனால் ஏன் பிரிட்டிஷ்லேருந்து ஒருத்தரை வந்து நம்ம ஒரு பிரதம மந்திரி ஆக்கிக்கலாமே அப்படின்னு எதிர்கேள்வி கேட்டாராம். எல்லாம் ஷாக் ஆனாங்களாம். நல்லா கவனிங்க, ஒரு இராணுவ தளபதியாக இருக்கிறதுக்கு நமக்கு தகுதி இல்லை, அனுபவம் இல்லை, அதனால் நாம் வந்து ஒரு பிரிட்டிஷ்காரே கொண்டாந்தா என்ன கொஞ்ச நாளைக்குன்னு சொன்ன ஒரு பிரதம மந்திரியை பார்த்து ஒரு இராணுவ அதிகாரி, உயர் அதிகாரி கேட்குறாரு, அப்போ நமக்கு ஆள தகுதி இல்லை, அந்த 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 நமக்கு வந்து ஒரு பழக்கம் இல்லை, அதனால் நம்ம ஏன் ஒரு பிரதம மந்திரியாக ஒரு பிரிட்டிஷ்காரன் வந்தா என்ன அப்படின்னு கேட்கும்போது அப்படியே ஸ்டன் ஆகிட்டாராம் நேரு. எல்லாம் அமைதியாக இருந்தாங்களா. உடனே சுதாகர்ஜி சொன்னாராம் நேருஜி, அப்போ ஒன்று செய்றீங்களா, அப்போ நீங்கள் உங்களுக்கு அந்த தகுதி இருக்குன்னு நீங்கள் நீங்கள் நம்புறீங்க இல்லையா, அப்போ நீங்களே அந்த த த தலைமை த தளபதியாக இருந்துருங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ பாருங்க, அவர் பாருங்க யார் நாத்து சிங் அந்த ராத்தோர் சொல்கிறாராம், இல்லை என்னை விட இங்கே தகுதி வாய்ந்தவர் இருக்கிறாரு, லெப்டினன்ட் லெப்டினன்ட் ஜெனரல் கரியப்பா இருக்கிறாரு, அவர் தான் அந்த முதன்மை அந்த தளபதியாக வர்றதுக்கு வாய்ப்பு உள்ளவர், அவருக்கு அந்த தகுதி இருக்குதுன்னு சொன்ன உடனே அதை ஏற்றுக்கிட்டு அந்த ஜெனரல் கரியப்பா, இன்னைக்கு கூட பாருங்க கரியப்பா ஸ்கூல் நிறைய இருக்கும், ஜெனரல் கரியப்பா முதன் முதல்ல தலைமை தளபதியாக வந்தார். பாருங்க, இதுதான் குடியரசு. ஒரு பிரதம மந்திரியே ஒரு உயரதிகாரி கேள்வி கேட்டார். ஏன் இதே ஜவஹர்லால் நேரு ஒரு இடத்துக்கு வெளியே போறாரு, வெளியே போகும்போது ஒரு சாதாரண ஒரு குடிமகன் கேட்குறான், நம்ம இந்தியா இப்படி ஒரு சுதந்திரம் வாங்கின பிறகு இப்படி ஒரு நாமக்கே நாம் ஆடுறது ஆடுறதால என்ன நன்மை வந்துடுச்சு அப்படின்னு ஒரு சாதாரண குடியானவன் பிரதமர் நேருஜி கிட்ட கேட்குறான். நேருஜி அழகா சொல்றாரு, ஒரு பிரதம மந்திரியை பார்த்து ஒரு சாதாரண குடிமகன் கேட்குறியே என்ன வந்ததுன்னு, இதுதான்ப்பா குடியரசு, இதுதான் இந்த இந்த குடியரசு கொடுத்துருக்கு உனக்கு இந்த உரிமை அப்படின்னு அவர். அப்போ உங்களுக்கு பின்னால் யார் பிரதம மந்திரியா வரப்போறாங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்லுவார் ஜவஹர்லால் நேருஜி. பதில பாருங்க, நாற்பத்தி மூன்று புள்ளி நாலு கோடி பேர்ல யாரோ ஒருத்தர் வருவாங்கப்பா, அதுதான் இந்திய ஜனநாயகம் அப்படின்னார் அவர். இந்த குடியரசை நம்ம காப்பாற்றிருக்கோமா? அந்த குடியரசை நம்ம யோசிச்சிருக்கோமா? பாருங்க, திரு எம்ஜிஆரோட வாழ்க்கையில நான் ஏன் நான் அந்த பாட்டை சொன்னேன்னு சொன்னா அதிலேயே சொல்லுவார், பொய்யும் புரட்டும் துணையாய் கொண்டு பிழைத்தவர் எல்லாம் போனாங்க, மூளைக்கு மூளை தூக்கி எறிஞ்சோம் தலைகுனிவாக ஆனாங்க, அறிவில் தெளிவிருக்கு நம் உடம்பில் வலுவிருக்கு, மனதில் துணிவிருக்கு, தன்மானமும் துணை இருக்கு. வாங்க பாருங்க, அறிவில் தெளிவிருக்கு, நம் உடம்பில் வலுவிருக்கு, மனதில் தெளிவிருக்கு, தன் மானமும் துணை இருக்கு அப்படின்னுவாங்க. இப்ப என்ன, நமக்கு வந்து இந்த பொய்யும் புரட்டும் துணையாக இருக்கவங்கெல்லாம் போயிடுவாங்க. இதை நான் சொல்றேன், அறம் கொன்னுடும். அறம் அரசியல் பிழைத்தார்க்கு அறம் கூற்றாகுங்கிறது இது சாஸ்வதமான உண்மை. இளங்கோவடிகள் சும்மா சொல்லலைங்க, நாம நினைச்சிட்டு இருக்கிறோம், தூக்கி எறிஞ்சிரும். உலகத்துடைய பார்த்துக்கிட்டே வரோம் நம்ம, எல்லா எல்லாவுடைய அனுபவங்களையும் எல்லாவுடைய அரசியல் அமைப்பையும் பார்த்துட்டே வரோம். நாம தர்மம் இருக்கிறதால தான் இந்தியாவில் கொஞ்சமாவது பிழைக்கு. இங்கே பாருங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆளும் கட்சிக்கும் கவர்னருக்கும் பார்த்தா ஏழா பொருத்தமாக இருக்குது. அவருடைய விருந்துக்கு விருப்ப மாட்டாங்க, இவங்க வந்து அங்கே போக மாட்டாங்க. பாருங்க, எங்களை அரசியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக எங்களை சென்ட்ரல் கவர்மெண்ட் அடக்குது, அவங்க உள்ளவரை பார்க்குறாங்க, என்னென்னமோ நடக்குது இங்கே. என்னென்ன குடியரசுடைய தன்மையே நம்ம மறந்துட்டோம். திரு எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முதல்வராக வராரு. கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறுக்கு மேலே அவர் தனியாக நின்று நூற்றி இருபத்தாறு தொகுதி ஜெயிக்கிறார் தனியாக.
ஜெயித்த பிறகு ராஜாஜி பவனில் சடங்குபடி முறைப்படி மரபுப்படி பதவி ஏற்றுக்கிறார். ஆனால் ஏற்றுக்கிட அவர் அவர் நிம்மதி அடையலை, திருப்தி அடையலை. உடனே அண்ணா சாலையில் பேரறிஞர் அண்ணாவுடைய சிலைக்கு முன்னால், மக்களுக்கு முன்னால், என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்களால் முன்ன உங்களை முன்னால் நான் வந்து பதவி ஏற்கிறதா நான் வந்து உண்மையானதாக பதவியாக நான் நினைக்கிறேன். அங்கே நடந்தது சடங்கு. ஏன்னா மக்கள் குரலே மகேசன் குரல்னு பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறாரு. அந்த வகையில் உங்களுக்கு முன்னால் மக்கள் பிரதிநிதிகளாக பிரதிநிதிகளாக இருக்கிற உங்களை பாருங்க, எல்லா இடத்துலையும் மக்கள் இருக்காங்க. அந்த வார்த்தையை அவர் யூஸ் பண்றாரு, மக்கள் பிரதிநிதின்னு இவர் தான். மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிற உங்களை அப்படின்னா என்ன, அந்த மக்களையும் சேர்த்து, வெளியே வராத மக்களையும் சேர்த்து தான் அவர் சொல்றார். சொல்லிட்டு லஞ்ச லாவண்யமற்ற ஊழலற்ற ஆட்சியை நான் அமைப்பேன். அது மட்டும் இல்லை, நீதிமன்றங்களில் நீதியில் அது உள்ள இடையில யாருமே புகாதபடிக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல அரசை நான் அமை என்னால் அமைக்க முடியும். அது மட்டும் இல்லை, யாராவது இந்த ஆட்சியில் வந்து எங்களுக்கு எங்களுடைய வாழ்வும் வளமுமே போனால் கூட பரவாயில்ல, எங்களுக்கு வர்ற தடைகளை நாங்கள் நீக்கி உண்மையான ஜனநாயகத்தை மலர வைப்போம்னு சொல்லி பேரறிஞர் அண்ணாவுடைய அவருடைய பேரால நாங்கள் வந்து உறுதி ஏற்கிறோம்னு சொல்லி உறுதி ஏற்கிறார் மக்களுக்கு முன்னால். இதான் குடியரசு. ஒரு சடங்குப்படி அவர் வந்து ராஜாஜி பவனில் பண்ணால் கூட தன்னுடைய எவ்வளோ அந்த மக்கள் ஆட்சி மேலே, மக்கள் மேலே எவ்வளவு பெரிய நம்பிக்கை அவருக்கு. அதே இன்னொரு இன்னொரு குறிப்பு ஒன்று வரும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி பதவியேற்றுறாரு. ஐம்பதாவது நாள் அவர் பதவியேற்று ஐம்பதாவது நாள் அதே ராஜாஜி மண்டபத்தில் உள்ள கலெக்டரோட மாநாடு நடத்துறாரு, உயரதிகாரி மாநாடு நடத்துறாரு எம்ஜிஆர். அவர் எழு எழுதி சொல்றாரு, இந்த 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 தமிழ்நாட்டு மக்கள் ராமச்சந்திரன் ஏதாவது செய்வான்னு நம்பித்தான் எனக்கிட்ட இந்த ஆட்சி ஒப்படைச்சிருக்கிறாங்க. அப்படின்னா அந்த ஏழை மக்களுக்கும் அந்த மக்களுக்கு நான் என்ன செய்யணும், இன்னும் என்னென்ன செய்ய வேண்டிய திட்டங்கள் என்னென்ன இருக்குதுன்னு நீங்கள்லாம் எனக்கு சொல்லணும். நீங்கள் சொன்னாதான் நான் அதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். சும்மா நான் வந்து நான் ராமச்சந்திரன் வந்திருக்கேன்னு சொன்னால் அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு தான் நான் வந்திருக்கிறேன். என்னென்ன திட்டங்களுக்கு வச்சிருக்கிறீங்க நீங்கள்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கிறாராம். பார்த்தீங்கன்னா வெளியே அந்த மண்டபத்துக்கு வெளியே ஒரு இளைஞன் வந்து உள்ள அந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு முயற்சிக்கிறானா. அங்கே இருக்கிற காவலர்கள் லாத்தியில போட்டு அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களா. எம்ஜிஆர் கவனிச்சிடறாராம், முதல்வராக இருக்கிறார். கவனிச்ச உடனே கொஞ்சம் இருங்க, அவர் உள்ள அனுப்புங்க அப்படின்றாரு. அவரை உள்ள அனுப்புகிறாங்க. கிட்ட வரா, வந்த உடனே நீ யார் பண்ணு கேட்குறாரு. அவன் பெயிண்டரு. என்னப்பா இதுக்கு இவ்வளோ தூரம் நீ வந்து மீறி வரணும்னு ஆசைப்பட்ட? அப்போ உடனே அவர் வருத்தப்பட்டு சொன்னாராம் அந்த இளைஞன், தலைவரை நான் கூட சொல்லணும் சில விஷயங்கள் அப்படின்னாராம். சொல்லுப்பா அப்படின்னாராம். அப்போ சொல்கிறாராம், இங்கே பாமர மக்கள், கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் நெல்லுச்சோறு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஏன்னா தீபாவளி, பொங்கல், திருவிழா காலங்கள் மட்டும்தான் நெல்லுச்சோறு சாப்பிட்றாங்க. அவங்கெல்லாம் சோட போன ஒரு சோள சோள கூடத்தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. நெல்லுச்சோறு கிடைக்கிறதே கடினமாக இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் அந்த ஒரு மூணு வேளை சோறு போட்டாவே போதும், பொருட்கள் ஆட்சியாக மாறிடும் நம்ம ஆட்சி, உங்கள் ஆட்சி அப்படின்னு அவர் சொல்கிறாராம். சொன்ன உடனே எம்ஜிஆர் அப்படியே என்ன பண்ணாராம், அவரை பாராட்டிட்டு, பார்த்தீங்களா இதை குறிச்சிக்குங்க, எங்கே கலெக்டர் மாநாட்டில் இதை குறிச்சிக்குங்க, நான் உங்களுக்கு இப்போ ஒரு அரை மணி நேரம் டைம் தர்றேன். இப்போ சொன்னார் இல்லையா இந்த இளைஞர், இதையே நம்ம வந்து எடுத்துக்கிட்டு என்னுடைய மக்களுக்கு நான் வந்து பசியாக இருக்க விடமாட்டேன். இந்த பசியினுடைய கொடுமை நீங்கள்லாம் உணர்ந்திருக்கீங்களா என்னன்னு தெரியாது, ஆனால் நான் சிறு வயதிலேயே முழுசாக உணர்ந்தவன். என் மக்களை நான் பட்டினி பட்டி போட மாட்டேன், பசியா ஆத்தியே தீரணும். இதுக்கு என்ன பண்ண முடியும், உங்களுக்கு அரை மணி நேரம் தரேன், உங்களுடைய பட்ஜெட்டோட எங்களுக்கு திட்டம் சொல்லுங்கன்னு சொல்லி நான் அது எங்கே இருந்தாலும் அரிசி கொண்டாந்து கொண்டாந்து வர வேண்டிய வேலை வேலை என்னுடைய பொறுப்புன்னு சொல்லி அவங்களுக்கு அரை மணி நேரம் விட்டுட்டு பேப்பர் படிக்க ஆரம்பிச்சிட்டாராம். அரை மணி நேரம் பொறுத்து கலெக்டர்கள் எல்லாம் சேர்ந்து இவ்வளோதான் பட்ஜெட் வரும்னு ஒரு தொகையை சொல்கிறாங்களாம். உடனே அவங்க பட்ஜெட் கொடுக்குறாங்க கலெக்டர்களெல்லாம் சேர்ந்து, இவ்வளோ ஆகும், இந்த இது எல்லாருக்கும் இந்த மாதிரி போடணும், இந்த மாதிரி இந்த அரிசி உணவு சாப்பிடணும்னா சொன்ன உடனே எம்ஜிஆர் சொல்கிறாரா, அவர் சொல்வாருங்க, அந்த இளைஞன் சொல்லும்போது அவன் சொல்கிறான்னா, எல்லாரும் வந்து ஒரு தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் திருவிழா காலங்களில் மட்டும்தான் சாப்பிட்ற அளவுக்கு முன்பிருந்த ஆட்சியாளர்கள் வந்து பழக்கப்படுத்திட்டாங்க. அதை வந்து ஒரு ஒரு அது வந்து இது இயல்பானதுன்ற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஆனால் அதை நீங்கள் மாற்றி காட்டணும் தான் அந்த இளைஞன் சொல்கிறாரு. உடனே தான் இவருக்கு அந்த கோபம் வந்து சொல்கிறாரு, அரை மணி நேரம் நான் உங்களுக்கு டைம் தர்றேன், நீங்கள் உடனே வந்து எனக்கு பட்ஜெட் கொடுக்கணும், என்ன திட்டம் சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அவங்க கொடுக்குறாங்க இவ்வளோ ஆகும்னு சொல்லி. உடனே எம்ஜிஆர் அதை ஏற்றுக்கிட்டு இரண்டு மடங்காக இந்த பட்ஜெட்டை நான் வந்து அறிவிக்கிறேன், இது பரவாயில்ல, நான் உடனே சாங்ஷன் பண்ணுறேன்னு அந்த இடத்துல உத்தரவு போட்டு என் மக்கள் மூன்று வேளையும் வந்து வயிறார அரிசி உணவை சாப்பிடணும், பசி ஆறணும்னு சொல்லி அங்கேயே அந்த உத்தரவு போடுறார். இதுதான் எம்ஜிஆர். இதுதான் குடி மக்கள், குடிமக்கள், குடிமக்கள். இந்த குடிமக்களை பற்றியே தான் நினைக்கணும். குடிமக்களை பற்றி தான் நம்ம எங்கே கீழே நம்ம எங்கே போயிட்டோம் அப்படின்னா மக்களுடைய மனோபாவத்தையோ, மக்களுடைய அவங்க உண்மையான நலனையோ, மக்களுடைய நீதியையோ, மக்கள் சார்ந்த அந்த சமத்துவத்தையோ இன்னைக்கு இருக்க எந்த ஆட்சியாளர்களையும் உணரல. வேற லெவலில் போயிட்டே இருக்குது. அதனால தான் நாடு சொல்லுவார், நாடு நாடென்ப நாடா வளர்த்தன, நாடல்ல நாட வளம் தரும் நாடுன்னுவார். அதாவது நாடென்ப நாடா வளர்த்தன. நாம் எதையுமே பிற நாட்டுக்கூட கையேற்றக்கூடாது, நாம் தன்னிறைவு பெறணும், நமக்குள்ளவே நம்ம உற்பத்தி பண்ணணும், நமக்குள்ளவே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், நம்ம நாடக்கூடாது மற்றவங்ககிட்ட. அது அது இல்லாமல் மற்றவங்ககிட்ட இருந்து நம்ம நாடி நம்ம வாங்குற போது நாம் என்ன ஆகிறோம், அது நாடு கிடையாது அப்படின்னு சொல்லுவார். நாடென்ப நாடா வளர்த்தன, நாடல் நாடல்ல நாட வளம் தரு நாடு அப்படின்வார். அப்படின்னா மற்றவங்ககிட்ட நம்ம கையேந்தாமல் இருக்கிறது தான் உண்மையான நாடு. நாமளே நம்ம தன்னிறைவு பெறணும். அந்த அறம், நீதி, ஒழுக்கம் எல்லாம் நேர்மை, இதெல்லாம் நாம் உலகத்துக்கே கற்றுக் கொடுத்த தமிழ் மரபுல நாம் இன்னைக்கு எவ்வளோ மோசமாக இருக்குன்னு கொஞ்சம் யோசனை பண்ணோம்னா இந்த குடியரசுலேருந்து நம்ம மேலே வந்துடலாம். ஒரு காரணம் அதிலே கடைசியாக சொல்லுவார், நடந்ததை மறப்போம், நடப்பதை நினைப்போம், நேர் வழி சென்றால் பயமேது, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காலத்தினாலே அழியாது, சூரியன் உதிச்சதுங்க இங்கே காரிருள் மறைஞ்சதுங்க. பாருங்க, அன்னைக்கு அவர் அவர் அந்த கட்சியில் இருந்தாரு. அது ரெண்டு அர்த்தம், கட்சியை ரீதியாகவும் சொல்லலாம், ஆனா அந்த ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணுன்றது கூட அந்த ஒரு சூரியன் தான். சூரியன் உதிச்சதுங்க இங்கே காரிருள் மறைஞ்சதுங்க, சரித்திரம் மாறுதுங்க, இனிமே சரியா போகுமுங்க. அந்த நம்பிக்கையோடு தான் நாமளும் இந்த குடியரசு தினத்தை நம்ம வரவேற்று நம்ம மேலும் மேலும் நல்ல எண்ணங்களையும் நல்ல அறத்தையும் நல்ல சிந்தனைகளையும் கொண்டு நாம் இந்த குடியரசை போற்றுவோம்னு சொல்லி இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் நான் வணங்குவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு அந்த தமிழ் தீயை கொண்டு வர முடியுது. இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.